எத்தனையோ முறை சொல்லிக்கிட்டு இருக்கு, சித்தர்கள் தேவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்படி ஒரு இறைவனோட அற்புதமான சொற்பொழிவும், தலைமை மாமுனி அகத்திய பெருமானோட சொற்பொழிவும், பிரபஞ்சத்திற்காக யுகம் மாற வேண்டும் அப்படிங்கிற தன்மையில உட்கார்ந்து பேசக்கூடிய உரையா, அறியாதவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும், தெரியாதவங்களுக்கு ஆன்மீகத்தை கொடுக்கணும், அவங்க சிந்தைக்குள்ள ஈகைத்தன்மையை வளர்க்கணும், இறைத்தன்மையை வளர்க்கணும், உயர்தன்மையை வளர்க்கணும், தர்ம சிந்தனையை வளர்க்கணும், தவ சிந்தனையை சிவ சிந்தனையெல்லாம் வளர்க்கணும், உயர்வான விஷயங்களையெல்லாம் கற்றுக் கொடுத்து உயர்வான உயர் லோகத்தை உயர் யுகத்தை மலர செய்யணும் அப்படிங்கிற அற்புதமான பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிற சித்தர்கள் தேவர்களோட இழந்து அங்கே பார்த்த மாதிரி இங்கே பார்த்த மாதிரி அங்கே சொன்ன மாதிரி இங்கே சொன்ன மாதிரி இல்லாமல் இது உயர்வான கடவுள் சொன்ன மாதிரி சபையா, சித்தர்கள் சொன்ன மாதிரி சபையா, கடவு கடவுள் ஆட்சி பண்ணத சபையா, சித்தர்கள் ஆட்சி பண்ணத சபையா, தேவலோகமும் சித்தலோகமும் ஒன்னா இணைஞ்சி அனுகிரகம் கொடுக்கக்கூடிய அற்புதமான இடமா இந்த இடத்த வந்து வடிவமைச்சு அமர்ந்து உயர்வா தர்ம யுகத்தை வடிவமைக்கும் பணி வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து இணைஞ்சு வாங்க, உயர்வா நம்பி வாங்க, அங்கங்க இருந்து பறைசாற்று நிலைகள் மூலமா கேட்டு மாறி வாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களை சபை நோக்கி இழுத்துட்டு வரையில வாங்க, இல்லைன்னே அங்கிருந்தே சிவசபை தொடர்களை சீடர்களா நீங்க பயணப்பட்டு வரையில எங்களை தொடர்பு கூட இல்லாம அதிகாலை உயர் பிரம்மமூர்த்த வேலையில அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி அகல் விளக்கேத்தி, விஸ்வாமித்திர மகரிஷி சொன்ன மண் அகல் விளக்கேத்தி திரி போட்டு அற்புதமா சிவசபையை நோக்கி நின்று அகத்திய பெருமானோட நாமத்தை இருப இருபத்தி ஒரு முறையும் சிவமகா வாலைச்சத்த நாமத்தை இருபத்தோரு முறையும் சொல்லிட்டு தவத்துல உட்கார்ந்து உற்று நோக்கும் போது, உள்ளுக்குள்ள உற்று நோக்கும் போது, உற்று நோக்கும் போதுன்னா வெளி நிலைகளை கிடையாது, புறநிலைகள் அல்லாது புறநிலைகளை தாண்டி பஞ்ச இந்திரியங்களையும் எந்த விதமான நிலைக்குள்ளையும் போகாம அதை வந்து உரங்கடிச்சு உயர்வான எண்ணத்தை உயர்வா மேல் எழுப்பி, தவம்னா எளிமைதான் இங்க சித்த சபையை பொறுத்த மட்டும். உற்று நோக்கி அமரும் போது உங்களுக்குள்ள சிவசபையோட ஆற்றல் பரவி நிற்கும். அது சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் படிப்படியா உங்க நிலைகள் மாறி உயர்வான ஞானவானாக மலரக்கூடிய நிலைகள் உங்களுக்கு எல்லாருக்கும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி, இதனால உங்களோட வினைகள் அகலும், உயர்வான ஐஸ்வர்ய நிலைகள்லாம் உங்க இல்லம் தேடி வர்றதுக்கு, உத்தமமான ஞான நிலைகளும் உங்களுக்குள்ள புகதுக்கு அற்புதமான சந்தர்ப்பமா வரமா இந்த சபை கொடுத்து வந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாம, ஏற்ற இறக்கங்களும் இல்லாம, அந்த கடவுளை வணங்கினாங்க இந்த கடவுளை வணங்கினாங்க, எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம சிவசபையோட தத்துவம் உங்களுக்கு தெரியும். பிரபஞ்சம் எடுத்த இடத்துல வச்சிரு, அதான் பிரபஞ்சத்துல எடுத்துக்கிட்டே இருக்க, அதை கொடுத்துரு, அவ்வளவுதான். கொடுக்காதப்ப பிரபஞ்சம் எடுத்துக்கிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அவங்கள ஒரு ஒரு உண்மையான விஷயங்களை அவங்களுக்கு புரிய புரிய வச்சு தர்மம் தான் எல்லாத்தையும் வந்து காத்து நிக்கி அப்படின்னு முன்னோர்கள் மூத்தோர்கள் சொன்னாலும் இன்னும் உயர்வா ஆதி கைலாய சிவசூட்சம நூல் மொழியா எப்படி அதை கொடுத்து நிக்கி, எப்படி அது அருளி நிக்கி, கொடுக்காத பட்சத்துல பிரபஞ்சம் என்ன செய்யும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மிக மிக எளிமையா சுடு சொற்கள் அல்லாது அது சுட்டு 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 எடுத்தப்பட்ட அந்த மண்பாண்டம் எப்படி உயர்வான தன்மையில இருக்கோ அது மாதிரி சுட்டு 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 சூடுபட்டு எடுத்த சொற்களா எங்கள் வ வாயிலிருந்து வரக்கூடிய இறைநூலில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு முதல்ல சுடுத மாதிரி தெரியும். அது உங்களை சுட வைக்கிற மண்பானைய, அந்த நீர் கலந்த அந்த மண்பானைய, திடமில்லாத மண்பாண்டத்தை, அது உதவாத மண்பாண்டத்தை, எதற்கும் அது உபயோகப்படாத மண்பாண்டமா இருக்கக்கூடிய அந்த களி நிலைக்குள்ள அந்த புத்திக்குள்ள உயர்வான சுடு சொற்களா நீங்க நினைக்கக்கூடிய இல்ல எல்லாரும் நினைக்கக்கூடிய சொற்கள் போய் விழும்போது அது உங்களை வளமையா செழுமையா செம்மையா உயர் பாண்டமாக வடிவமைக்கி தட்டி தட்டி எடுக்கும்போதுதான் இரும்புல உள்ள அசடுகள்லாம் வெளியேறி அது சூடுபடுத்தி தட்டி தட்டி சமட்டி அடி வாங்கும் போதுதான் அது உயர்வான உலோகமா மாறி திடமான உலோகமா மாறி அது உயர் ஆயுத வடிவம் பெறுகிறது, உயர் பொருட்களா ரூபம் பெறுகிறது அப்படின்னு சொல்லி அற்புதமான அதை மாதிரி எல்லா உயர் நிலைன்னு நீங்க சொல்லக்கூடிய அத்தனை உலோகங்களும் சூடுபடுத்தப்பட்டு தட்டி எடுக்கப்பட்டு அதுல உள்ள வேற்று மாற்று நிகழ்லாம் அகற்றப்பட்டு அதுல என்ன என்ன விஷயங்கள்லாம் சேர்க்கப்படணும் அதை சேர்க்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டு அற்புதமான அணிகலன்களா உங்களோட மேனிகள்ல தவழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமா சொல்லி ஒவ்வொரு விஷயமும் சூடுபடுத்தணும், சுட்டெரிக்கணும், இகலோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை புரியா விஷயங்களையும் புரிய வைக்கணும் அப்படிங்கிற நிலையில இறைவனே நூலா வந்து, இது நூலுன்னா ஆதி கைலாய சிவசூட்சம்னா சும்மா அவர் எழுதி வச்சது இவர் எழுதி வச்சது எவரும் எழுதி வச்சது கிடையாது. பிரபஞ்சம் எழுதி வச்ச நூலு, பிரபஞ்சமே நூலா வடிக்கப்பட்ட தன்மை, பஞ்சபூதங்களும் நூலா வந்திருக்கு. இதுல இல்லாத விஷயங்கள் கிடையாது. எளிமையா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அதற்குள்ள இருக்கிற இறை சூட்சமம் உள்ளுக்குள்ள போக போக போகத்தான் தெரியும், பழகையில தெரியாது, பழகி பார்க்க பார்க்கத்தான் தெரியும் அப்படின்ட்டு முதல்ல சித்த சபையை பார்த்தா ஒரு சின்ன கையளவு அடமுண்ட ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு மேஞ்ச ஒரு சின்ன கூடம் மாதிரி தெரியும். இதை வச்சுக்கிட்டு பிரபஞ்ச கூடம் அப்படின்னு சொல்லுதாங்களேன்னு தெரியும் வெளி உலக மாந்தர்களுக்கு. உள்ள உட்கார்ந்து பார்த்துட்டா இதுதான் பிரபஞ்ச கூரை அப்படின்னு எல்லாரும் ஏத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி வாங்க, வந்து பாருங்க, பழகி பாருங்க, பிடிச்சிருந்தா ஒன்னா இருங்க, பிடிக்கலைன்னா கலியுகத்துல இருங்க, தர்மயுகத்துல இருக்கிறவங்க அவங்க வணக்கி பயணப்படட்டும் அப்படின்னு சொல்லி அற்புதமான தர்ம யுகத்தை நோக்கி தர்ம தலத்தை நோக்கி அழியா தன்மையை போக்கி நிகரில்லா இறைத்தன்மையை போற்றி நோக்கி இறை ஞானத்தை நோக்கி உங்களை எல்லாம் வாங்க வாங்க வருக வருக என சித்தர்கள்லாம் கூவி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. செவிக்குள்ள உணர்ந்தவங்க, சிந்தைக்குள்ள அதை உள் புகுத்துறவங்க, என்ன நடக்குன்னு அந்த பறைசாற்று நிலைகள்ல பார்த்து தெரிஞ்ச தெரிகிறவங்க, நான் தான் கடவுள் அப்படின்னு இங்க சொல்லலை, நீயும் கடவுள் அப்படிங்கிறத சொல்லத இடம்தான் இது. என்ன எல்லாம் அவதார சித்தனையே வாழ்த்துக்கிட்டு இருக்கான்னா, சித்தன் மாதிரி நீ ஆகணும்னா சித்தனை வாழ்த்துனா தான் அதோட உயர்வு தெரியும், உன்னத தெரியும், நீயும் ஆகலாம் அப்படிங்கிற விஷயத்தான் இங்க மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கு. வேற்று மாற்று அத்தகைய நிலைக்குள்ளையெல்லாம் உழன்று உனக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மைய இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே அப்படிங்கிற பருகி பாடல் வரிகளை உங்களுக்கு பரிசளித்து, உனக்குள்ளதான் எல்லாம் இருக்கு, நீ அங்க ஓடி இங்க ஓடி அதை தேடி இதை தேடி அவனை தேடி இவனை தேடி அந்த ஆலயம் இந்த ஆலயம் சொந்த ஆலயம் சொந்தமில்லாத ஆலயம் ஒண்ணுமே இல்லாத ஆலயம் அப்படிங்கிற நிலைகளுக்கெல்லாம் போய் அங்க தன்னை அறிந்தால் தனக்கொரு கேடில் தனக்கொரு கேடில்லை என்கின்ற உயர்வான வார்த்தை, அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் இந்த சபை வந்து வழி நடந்து வழிகாட்டி உங்களை வழி நடத்தி வருங்காலங்கள்ல வழிகாட்டிகளா நீங்க இருக்கிறதுக்குண்டான அற்புதமான பாடமுறைகள் சித்தர்களும் தேவர்களும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக கற்றுக் கொடுக்காங்க. இறையே நூலா இறை சித்தர்களே ஆசான்களா இருந்து உங்களை முன் வரிசையில முதல் வரிசையில அகத்தியரோட அருகாமையில உட்கார வச்சு அற்புதமா அருளாசி வணங்கி வினை அகற்றி நவக்கிரகங்களை தள்ளி வச்சு பஞ்சபூதங்களை உங்களுக்கு துணையா வச்சு அற்புதமா பாடம் நடத்தக்கூடிய அற்புதமான அமர்தலம் இத்தலமே தவிர எத்தலமும் கொத்தல கோட்டை கொத்தளங்கள் கொண்ட உயர் வண்ண நிலை கொண்ட ஆலய நிலைக்கு ஒப்பான உயர் தோற்றம் கொண்ட எத்தகைய கொத்தளங்களும் இத்தலத்திற்கு நிகரான தலம் இல்லை. இது இறை தலம், இறை மகா தலம், இறை உரையாற்றுகின்ற ஒரே ஒரே ஒரு தலம் இத்தலம் என்பதை கூறி அனைவரையும் வரவேற்று அற்புதமாக நடந்த சச்சங்க நிகழ்விலே கலந்திருந்து கண்டிருந்து பார்த்திருந்து கேட்டிருந்து பார்க்க இருக்கின்ற கேட்க இருக்கின்ற அனைவர்களுக்கும் அற்புதமான வணக்கத்தையும் வரவேற்பையும் வைத்து உயர்வாக அமர்ந்தவர்களே, உயர்வான ஞான வினாக்களை நற்தப முறைகளிலே கண்ட அற்புதமான காட்சி நிலைகளை ஒரு இருவர் என்ற போதும் அனைவருக்கும் பகிர வேண்டும் என்கின்ற நிலைகளை கண்ட காட்சிகளை அகத்திய பெருமானிடம் கேட்டு விடை கேட்டு மகிழ்ந்து அனைவருக்கும் அற்புதமான பறைசாற்று நிலைகள் மூலமாக அத்தகைய வளமையான செழுமையான செம்மையாக இறை சித்தனுடன் உரையாடி அத்தகைய நிலைதனை பறையாற்றி பறை சாற்றி மகிழ்வோம் என்கின்ற நிலைகளே உங்களுடைய ஆன்ம ஈக உயர் ஞான உயர் தவ காட்சிகளிலே கண்டவற்றை கண்டு மகிழ்ந்து மகிழ்வித்து இருக்கின்ற அகத்தியம் எனும் பேராற்றலிடம் பெருமகா நூல் வழியாக கேட்டு பெறுங்கள். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக. கண்ட காட்சியை கேளுங்க. யாருக்கு யாருக்கு தவத்துல பார்த்தேலோ கேளுங்க. ரெண்டும் கேளுங்க, யார் யார் கேட்க.